தண்ணியே சரியாக குடிக்கிறதில்ல. நீர் சத்து இல்லை காய்கறியை அடிக்கடி சேர்த்துக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்புல தண்ணி பத்தாததுனால ஏகப்பட்ட பிரச்சனை வருது. உடம்புல தண்ணி கம்மியாக இருந்தால் கணையத்தை பாதிக்கும், கிட்னி பாதிக்கும், கிருகிருப்பு மயமயப்பு எல்லா பிரச்சனையும் வரும். அதனால நல்ல முறையாக தண்ணி குடிங்க. அப்படி இல்லைனாலும் நீர் சத்துள்ள காய்கறி நல்லா சேர்த்திக்கிங்க. சுரக்காயை வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பிரியா அப்படியே போலாம்.
ஆ சரியாயா.
இந்தடா. ஆ இல்லை தள்ளுமா.
தரமா பிடிச்சிக்காயா?
ஆ நான் தரமா பிடிச்சிக்கிறேன் பாக்கண்ணே.
ஆ
உக்காந்து போகிறேன். ஏ கமனு.
அப்படியே சைக்கிள் பார்த்தா ஜாலியாக இருக்குது இல்லையா?
ஆ ஓ ஓ காயை கண்டுபிடிச்சி பார்க்கலாம். சுரக்காயை பாரு பார்க்கலாம். தேடி பாரு பாப்பா.
ஆ சரி ஆயா.
மறந்துக்கிட்டு இருக்கும் தலையில்.
ஆ
நல்லா பிஞ்சு காயாக தான் இருக்குது. பொறிச்சிட்டாங்களாட்டுக்குது கண்ணு.
சின்ன சின்ன காயாக தான் இருக்குது, ரொம்ப சின்ன காயாக இருக்குதாயா.
நான் அப்படி போய் பாரு.
இங்கேயும் பிஞ்சு காய் தான், இங்கே பொறுத்தாங்க மாட்டேங்குதே.
நேற்றுக்கு தான் பொறிச்சிருப்பாங்களாட்டுக்குது. கடைக்கு பொறிச்சிட்டு போயிருப்பாங்க. அக்காட்ட போய் பார்க்கலாவா?
ஆ இங்கே கூட ஒரு காய் இருக்குதாயா?
எங்க?
இதா.
பத்தி இங்கே போங்க, அங்கே போங்க, அது போக போறீங்க.
சரி, அங்கே அங்கே இருக்குதாப்பா போலீங்க.
காட்டு அதான் இது சின்னதாக இருக்குதுங்க. அதான் அங்கே போங்க.
சின்ன காய் தானே வேணும் அகனே?
மேலே வாங்க.
வாய்க்கால்ல தண்ணி வந்துருச்சு, பார்த்துப்பாயா.
ஆ, வாய்க்கால் தண்ணி தான் வந்துருச்சு.
ரெண்டு பக்கம் தொங்கிட்டு இருக்குது பாருங்க.
ம், விழுந்துட்டியா? அப்போ துணியில் நினச்சிக்கிட்டா.
பார்த்தோம், பொலி மேலே பார்த்தோம்.
அங்கே தொலாய் இங்கே தொலாயி சுரக்காய் கண்டுபிடிச்சாது. இது அங்கே இருக்குது பாரு, பொறிச்சு எடுத்துக்கலாம்.
ஆ, பிஞ்சு காய்.
இந்த மாதிரி ஒரு காய் இருந்தால் போதும்.
போலாமாய்யா?
ஆ, போலாம்.
சாமி, அப்படியே விழுந்துட்ட சாமி. இல்லை, வண்டி கேட்கறது நாலு இருக்குது, நாலு. ஏறிக்கு மேலே பாத்துவாயா. அது பிஞ்சு கை சாமி, நமக்கு ஒரு கை போதும்.
சுரக்காயில் பாரு சொன்னால் எப்படி இருக்குது.
ஆமாம், சொரக்காயில் சுயம் இருக்காதானே.
ஆ, சுரக்காய் பறிச்சாச்சு. காட்டுக்கார தம்பி, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சொல்லுங்க. போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க. சரி.
போலாங்கண்ணே.
ஆ.
என்ன நல்லா உட்காந்துக்கிறேன்.
ஆ, நீ நல்லா பிடிச்சி உட்காந்துக்கோ, பயப்படாத உட்காந்துக்கோ.
ஆ சரி, போகலாம்.
போமா.
ஆ போகலாம். சுரக்காய் பொறிச்சு அங்கேயே கழுவியாச்சு. சுரண்டி எடுத்துக்கலாம். காய் சுரண்டியில் இந்த சின்ன கண்ணில் சுரண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுரண்டிக்கணும். பிரியா, கோதுமை மாவு போசல் இருக்கிறதா நல்லா இளங்காயாக வாங்கிட்டு வந்து நல்லா சுரண்ட வேணும்.
ஐயா.
நல்லா இளங்காயாக இருக்கணும். அரை காய் போதும், மேலே அள்ளி எடுத்து வச்சுக்கலாம்.
சுரண்ட சுரண்ட பாட்டு தண்ணி எப்படி சொ வருது. நீங்களும் இந்த மாதிரி சுரண்டி எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு சுரக்காய் சுரண்டி வச்சுக்கிறேன். 3 கப்பு கோதுமை மாவு. 3 கப்பு கோதுமை மாவு. பிரியா தண்ணி வேண்டா. ஆ போயிட்டா சாமி, கூழ் போயிட்டாரியா? ஆ போயிட்டா. உனக்கு சப்பாத்தி சுட்டு அப்புறமேல கூழ் கொண்டு வரோம்.
இந்தா தண்ணி
உப்பு
கொண்டாரு, உப்பு கொண்டாந்து வச்சுட்டேன்.
சுரண்டி வச்ச சுரக்காய் ஒரு கப்பு, சீரகம் 2 ஸ்பூனு போட்டுக்கலாம். உப்பு கொண்டாங்க சாமி.
அதை கொண்டாந்துட்டாயா?
போதுமான தூள் உப்பு. நல்லா பிரட்டி எடுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இது போதுமான தண்ணி
பச்சை மிளகா போட்டா
போடு. அரிஞ்சு வச்ச பச்சை மிளகாயும் ஒன்று. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி பதத்துக்கு எடுத்துக்கணும். நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும்.
7:45 தான் ஆகுது. வேனே வந்துருச்சு.
2 ஸ்பூன் எண்ணெய். நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். பிரியா கருப்பாந்தாலும் எரிஞ்சிட்டா அரிஞ்சு வச்ச கருப்பாந்தாலும் ஒரு கொத்து. இப்படி நல்லா பேஞ்சு ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டு. ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டு. அமுத்தி வச்சு அரை மணி நேரம் ஆச்சு. நல்லா ஊறிக்கிடுச்சு. இனிமேல் உருண்டை பிடிக்கலாம். சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா பரவாயில்ல. பாப்பா கல் காய்ச்சி போடு போடு.
ஐயா ஆ சரியா.
இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம்.
திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம்.
ஐயா எடுத்துடலாமா?
ஆ, எடுத்துடலாங்க அண்ணே.
ஆ.
உள்ளே தடவு, உள்ளே தடவு, நடுவு தடவுனா வந்துடும். ஆ, அப்படியே இந்த மாதிரி பட கெட்டதெல்லாம் இதே மாதிரியே எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். எப்படி பாப்பா இருக்குது? சூப்பராக இருக்குதா? சுரக்காய் சப்பாத்தி ரெடி. நானும் சாப்பிட்லாம். சுரக்காய் சப்பாத்திக்கு முருங்கைக்காய் சாம்பார். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
அருமையாக இருக்குதுங்க, நல்லா இருக்குது,
சூப்பராக இருக்குதா ஐயா?
ஏங்கண்ணே உனக்கு?
சூப்பராக இருக்குதா?
சூப்பராக இருக்குது.
உனக்கு சுரக்காய் சப்பாத்தி நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். சுரக்காய் சப்பாத்திக்கு முருங்கைக்காய் சாம்பாருக்கு சூப்பராக இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது. சுரக்காய் கிடைச்சா இந்த சுரக்காயை அடிக்கடி சேர்த்திங்க. சுரக்காய் சாப்பிட்டா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நீர் சத்து நம்ம நம்ம அதிகம், இது சேர்த்திங்க. சுரக்காய் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புக்கு போய் சேர்ந்தா உடம்புக்கு நல்லது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து அப்புறம் சொல்லுங்க.